எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. தாஜ்மஹாலை டேஷ் கல் அதிசயம் என்று கூறுவர். தாஜ்மஹாலை சலவை கல் அதிசயம். சலவை, ச ல வை இ சலவைக்கல் அதிசயம் என்று கூறுவர். சிலருக்கு இடமிருந்து வலம் 4. சிலருக்கு மூக்கு டேஷ் போடும் வழக்கமும் உண்டு. மூக்கு பொடி போடும் வழக்கம் உண்டு. பொடி, பொடி, பொடி. 5. இடமிருந்து வலம். டேஷ் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன், ப சு இம் பு இன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இடமிருந்து வலம். 7. நாரதர் என்றதும் பலருக்கும் நினைவில் எழும் சொல் கலகம். க ல க இம் கலகம். 8. இடமிருந்து வலம். சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவர் டேஷ் சிங். பகத்சிங். ப க இத் பகத்சிங். 1. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 1. 7 ஸ்வரங்கள். 7 ஸ்வரங்கள். சரிகம பதனி. ச ரி க ம ப த நி. 11. இடமிருந்து வலம். மத்திய பிரதேசத்தில் தோன்றி குஜராத் வழியாக பாயும் ஆறு தப்தி. த இப் தி தப்தி. 12. மேலிருந்து கீழ். பூட்டு மற்றும் பிரியாணிக்கு பெயர் பெற்ற ஊர் டேஷ் கல். திண்டுக்கல். திண்டுக்கல் பிரியாணி தி இன் டு இக் க இல் திண்டுக்கல். 17. இடமிருந்து வலம். பரிதாபம். பரிதாபம் இரக்கம். இ ர இக் க இம் இரக்கம். 17. மேலிருந்து கீழ். அண்ணா திமுகவின் சின்னம் இரட்டை டேஷ் இரட்டை இலை. ஈ இருக்கு, லை தான் போடணும். இரட்டை இலை. 18. மேலிருந்து கீழ். பழம். பழம்னா கனி. க நி கனி.
2. மேலிருந்து கீழ். டேஷ் முகமது பஷீர் ஒரு பிரபல மலையாள எழுத்தாளர். வைக்கம். வைக்கம் முகமது பஷீர். வை இருக்கு, இக்கு க இருக்கு, இம்மு தான் போடணும். வைக்கம் முகமது பஷீர். 3. மேலிருந்து கீழ். வேம்பு ஆங்கிலத்தில் நீம். நீ மட்டும்தான் போடணும், இம் இருக்கு, நீம். 4. மேலிருந்து கீழ். டேஷ் வந்தாள் பொருள் கோடி தந்தாள் என்று துவங்குகிறது ஒரு திரைப்பட பாடல். பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள். அதான் பொன்மகள். போயின் ம க இல் பொன்மகள். 6. மேலிருந்து கீழ். வெள்ளிக்கிழமையை டேஷ் வாரம் என்று கூறுவதுண்டு. வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். சு இ கிர சுக்கிரவாரம். 9. இடமிருந்து வலம். உதடுகள். உதடுகள் அதரங்கள். அ த ர இங் க இல் அதரங்கள். 8. மேலிருந்து கீழ். கடவுள். கடவுள் பகவான். வா வக இருக்கு, வா இன் தான் போடணும். வான் பகவான். 14. இடமிருந்து வலம். கள்வன் திருடன். தி ரு ட இன் திருடன். 15. மேலிருந்து கீழ். கொல்கட்டா விமான நிலையத்தின் முந்தைய பெயர். கொல்கட்டா விமான நிலையத்தின் முந்தைய பெயர் டம்டம். ட இம் ட இம் டம்டம். 19. இடமிருந்து வலம். டேஷ் எந்த ஊர் என்பது ஒரு திரைப்பட பெயர். தம்பிக்கு எந்த ஊர்? த இம் இருக்கு, த இம் பி இக்கு தம்பிக்கு எந்த ஊர்? 16. இடமிருந்து வலம். உரிமை மேளத்துக்குள் நெல்லின் புறத்தோல். உமி. உ மி உ மி உமி. 16. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 16. கை சேர்த்தால் உரலின் ஜோடி. கை சேர்த்தால் உரலின் ஜோடி. உலக்கை. உ ல இக்கு இருக்குங்க, கை தான் பார்க்கணும். கை சேர்த்தால் உலக்கை. உலக்கை சேர்த்தால் உரலின் ஜோடி. ஓகே. அப்புறம் 13. மேலிருந்து கீழ். திருவிளையாடல் திரைப்படத்தில் நாகேஷ் நடித்த பாத்திரம் தருமி. த ரு மி தருமி.
10. மேலிருந்து கீழ். விஷ்ணு சர்மா எழுதிய நூல் பஞ்ச டேஷ். விஷ்ணு சர்மா எழுதிய நூல் வந்து தந்திரம். பஞ்ச தந்திரம். த இந்தி ர இம் தந்திரம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.